அனைவருக்கும் வணக்கம். தமிழக அரசின் இந்து சமய அறநிலையத்துறையின் சார்பில் இலவச காசி புனித யாத்திரை பற்றிய அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அதனை பற்றிய முழு விவரத்தினை விரிவாக இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இந்த திட்டத்தின் கீழ் பயனடைய விண்ணப்பம் செய்வதற்கு யாரெல்லாம் தகுதியுடையவர்கள் என்பதை முதலில் தெரிந்து கொள்ளலாம். அவர்கள் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்களாக இருக்க வேண்டும். மேலும் அவர்கள் இந்து மதத்தைச் சார்ந்தவராகவும் இறை நம்பிக்கை உடையவராகவும் இருக்க வேண்டும். விண்ணப்பதாரர்கள் அறுபது வயது முதல் எழுபது வயதிற்கு உட்பட்டவராக இருக்க வேண்டும். அதற்கான வயது சான்று இணைக்கப்பட வேண்டும். விண்ணப்பத்துடன் இணைக்க விண்ணப்பதாரர்களோட ஆண்டு வருமானம் ரெண்டு லட்சத்திற்கு மிகாமல் இருக்க வேண்டும். இதற்காக உரிய சான்றிதழ் வட்டாட்சியரிடமிருந்து வருமான சான்று பெற்று விண்ணப்பத்துடன் இணைக்கப்பட வேண்டும். இந்த காசி ஆன்மீக பயணம் பத்து நாட்கள் கொண்டது. பத்து நாட்கள் ஆன்மீக பயணம் மேற்கொள்வதற்கு விண்ணப்பதாரர்களுக்கு போதிய உடல் தகுதி இருக்க வேண்டும். அதற்காக அரசு மருத்துவரின் உடல் தகுதிக்கான சான்று கண்டிப்பாக விண்ணப்பத்துடன் இணைக்கப்பட வேண்டும். விண்ணப்பதாரர்கள் தற்போது வசிக்கக்கூடிய வீட்டின் நிலையான முகவரிக்கான ஆதாரத்தினை விண்ணப்பத்துடன் இணைக்க வேண்டும். விண்ணப்பதாரர்களின் ஆதார் அட்டை அல்லது பேன் கார்டு, அதாவது நிரந்தர கணக்கு எண் அட்டை நகல் இணைக்கப்பட வேண்டும். இந்து சமய அறநிலையத்துறையின் கீழ் மொத்தம் இருபது இணை ஆணையர் மண்டலங்கள் இருக்கின்றது. ஒவ்வொரு இணை ஆணையர் மண்டலத்திற்கும் தலா இருபத்தோரு விண்ணப்பதாரர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள். தமிழ்நாட்டில் அனைத்து மண்டலங்களையும் சேர்த்து மொத்தம் நானூற்றி இருபது விண்ணப்பதாரர்கள் மட்டும் மண்டல இணை ஆணையரின் பரிந்துரையின் பேரில் தேர்வு செய்யப்படுவார்கள். ஆன்மீக பயணத்திற்கான விண்ணப்பங்கள் தங்களது இருப்பிடம் அமைந்துள்ள இந்து சமய அறநிலையத்துறை மண்டல இணை ஆணையர் அலுவலக அலுவலகங்களில் பெற்றுக்கொள்ளலாம். விண்ணப்பங்களை முழு அளவில் பூர்த்தி செய்து தேவையான இணைப்புகளுடன் மீண்டும் அதே மண்டல இணை ஆணையர் அலுவலகத்தில் பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது டிசம்பர் பதினாறாம் தேதிக்குள் சமர்ப்பிக்க வேண்டும். பூர்த்தி செய்த விண்ணப்பங்களை மண்டலம் தாண்டி வேறு மண்டல இணை ஆணையர் அலுவலகங்களுக்கு அனுப்பினால் அவற்றை பரிசீலிக்க மாட்டார்கள். இந்த காசி யாத்திரையில் பயன்பெறுவதற்கு விண்ணப்பதாரருடைய கணவர் அல்லது மனைவி, அதாவது ஸ்பௌஸ் விண்ணப்பம் செய்திருந்தால் அதன் விவரத்தினையும் விண்ணப்பதாரர் அவங்க விண்ணப்பத்தில் குறிப்பிட வேண்டும். தேர்வு செய்யப்படும் விண்ணப்பதாரர்கள் பத்து நாட்கள் பயணத்திற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள், அவர்களுக்கான மருந்துகள், உடைகள் ஆகியவற்றை தங்களுடன் எடுத்து வர வேண்டும். தேர்வு செய்யப்படும் விண்ணப்பதாரர்கள் தங்களுடன் சிறு குழந்தைகளை அழைத்து வருவதற்கு அனுமதி இல்லை. தேர்வு செய்யப்படும் மொத்தம் நானூற்றி இருபது பயனாளிகளையும் ஒரே பயணமாக அழைத்துச் செல்ல இயலாது. எனவே ஆறு அல்லது ஏழு குழுக்களாக பிரித்து அழைத்துச் செல்வார்கள். ஒவ்வொரு குழு பயணத்திற்கும் இணை ஆணையர் மண்டல வாரியாக விண்ணப்பதாரர்கள் தேர்வு செய்யப்பட்டு அறிவிக்கப்படுவார்கள்.
இந்த ஆன்மீக பயணம் மேற்கொள்வதற்கு விலையுயர்ந்த ஆபரணங்களை அணிந்து வருவது கூடாது. எனவே இவற்றை தவிர்க்க வேண்டும். ராமேஸ்வரத்தில் துவங்கும் இந்த ஆன்மீக பயணம் காசி தரிசனம் முடித்து மீண்டும் ராமேஸ்வரம் வந்து அருள்மிகு ராமநாத சுவாமியை தரிசித்த பின்னரே நிறைவு பெறும். புனித பயணம் ராமேஸ்வரத்திலிருந்து தொடங்குவதால் தேர்வு செய்யப்படும் பயனாளிகள் அனைவரும் பயண தேதிக்கு முதல் நாளே தங்களது சொந்த செலவில் ராமேஸ்வரம் வந்து சேர வேண்டும். அங்கு அருள்மிகு ராமநாத சுவாமி திருக்கோயில் அலுவலகத்தில் தங்களது வருகையை பதிவு செய்ய வேண்டும். அதைப்போலவே காசி ராமேஸ்வரம் பயணம் நிறைவு செய்த பின் தங்களது சொந்த செலவில் அவரவர் ஊருக்கு திரும்பிச் செல்ல வேண்டும். விண்ணப்பதாரர் தனது ஆயுள் காலத்தில் ஒருமுறை மட்டுமே மானியம் பெறுவதற்கு தகுதியானவர். அதனால் இதற்கு முன் அரசு செலவில் காசி ஆன்மீக பயணம் மேற்கொண்டவர்கள் மீண்டும் விண்ணப்பிக்க கூடாது. ஒவ்வொரு இந்துக்களின் விருப்பமே காசி புனித யாத்திரையாகும். காசி பயணம் மேற்கொண்டால்தான் தங்கள் பிறவி பயன் பூர்த்தியடைந்ததாக நினைப்பர். எனவே அரசு வழங்கும் இந்த அரிய சலுகையை பயன்படுத்தி அனைவரும் காசி பயணம் மேற்கொண்டு சிவனின் ஆசியை பெறுவீர்களாக. நன்றி, வணக்கம்.